அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நேர்களே, பொதுவாக உங்களுக்கு தெரியும், மக்கா மதீனால இருந்து தான் மக்கா மதீனாவோட முக்கியமான இடங்களை வீடியோவில் நாங்கள் போட்டு கொண்டிருந்தோம் எங்கள் நேர்களுக்காக வேண்டி. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால நம்ம நாட்டில் இலங்கையில் நாம் வந்திருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஊரில் ஒரு முக்கியமான ஒரு பள்ளி வாயிலுக்கு வந்தோம். ஸோ அந்த பள்ளி வாயிலை உங்களுக்கும் காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் இந்த வீடியோ. அதாவது ஜெருசலத்தில் பலஸ்தீனில் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பள்ளி வாயில் இருக்கிறது தெரியும். என்றாலும் அந்த பள்ளியை போல ஒரு பள்ளி இந்த ஊரில் காத்தான்குடி என்று சொல்லக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் காத்தான்குடி என்று சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம் ஊர், முஸ்லீம் கிராமத்தில் இந்த பள்ளி அமைக்கப்பட்டிருக்குது. பொதுவாக இந்த பள்ளி வாயில் சொல்லக்கூடியது வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா எந்த முறையில் இருக்குதோ அதே டிசைனில், அதே முறையில், அதே டிசைனில் அழகான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்குது. பொதுவாக இங்கே வரக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இந்த பள்ளியை வீடியோ எடுப்பாங்க. இந்த பள்ளியுடைய வீடியோக்களை யூடியூப்பில் அதே மாதிரி சோஷியல் மீடியாக்களை அப்டேட் பண்ணுவாங்க. நிறைய பேர் போட்டிருந்தாலும் கூட இந்த வீடியோவை உங்களுக்காக வேண்டி பொதுவாக தெரியும், நாங்கள் எந்த வீடியோ செஞ்சாலும் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நாங்கள் தாரோம் இன்ஷால்லா எங்களோட ஸ்டைலில். காத்தான்குடிக்கு வரக்கூடியவங்க பார்ப்பதற்கு, போய் விசிட் பண்ணி பார்ப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு பள்ளி வாயிலாக, மிக நேர்த்தியான ஒரு கண்ணுக்கு இதமளிக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பள்ளி வாயிலாக இந்த பள்ளி வாயில் காணப்படுது.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக் வ தஆலா. ஐங்கால தொழுகை நடைபெறக்கூடிய கீழ் மாடி வந்து பெண்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்குது. பெண்கள் அதற்கு நுழைய நுழையாமல் பெண்கள் வருவதாக இருந்தால் பின் பகுதியால் வந்து அவங்களுக்கு மாடிப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. படியால் மேலே வந்து மேல் மாடிக்கு பெண்கள் வந்து பார்க்கலாம். ஸோ பெண்களுக்கு மூன்றாவது மாடி, இரண்டாவது மாடி கிடையாது, மூன்றாவது மாடி இன்ஷா அல்லாஹ் பெண்கள் பயன்படுத்தலாம். மூன்றாவது மாடியிலிருந்து பார்க்கும் பொழுதும் தெளிவான முறையில் கீழ்ப்பகுதியும் விளங்கும். மேலுள்ள முகடிஸ் மாஷா அல்லாஹ் ஒரு வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டிருக்குது. அங்கேயும் குர்ஆனுடைய ஆயத்துகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியை அமைத்தவர்கள் மிகவும் திட்டமிட்டு மிகவும் நேர்த்தியான முறையில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய தோட்டத்தை போன்றே இந்த தோட்டத்தையும் உருவாக்கி இருக்கிறார்கள். முக்கியமான ஒரு விடயம், இந்த பள்ளியை பார்க்க வரக்கூடியவங்க பொதுவாக காலை நேரங்களில் தொழுகை நேரங்களில் பள்ளி திறந்திருக்கிறது தெரியும். இரவு நேரங்களில் வரக்கூடியவங்களுக்கு இந்த பள்ளி இரவு பத்து மணிக்கு மூடப்படும். இந்த செய்தியை முக்கியமாக ஞாபகப்படுத்துகிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், எத்தனையோ பேர் வாராங்க, பத்து மணி கழிஞ்சு இரவு நேரங்களில் வந்து பள்ளி மூடி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க முடியாதுன்னு சொல்லி திரும்ப போகிறாங்க தூர இடங்கள்லேருந்து வரக்கூடியவங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் தூர இடங்கள்லேருந்து வரக்கூடியவங்க பத்து மணிக்கு முன்னால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளியை உங்களுக்கு அழகான முறையில் பார்த்துக்கொள்ளலாம். மூன்று மாடிகளை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பள்ளி வாயல் அழகான முறையில் நேர்த்தியான முறையில் அமைக்கப்பட்டிருக்குது. அதே போல் இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் மாஷா அல்லாஹ் பல ஊழியம் செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமான ஒரு நபரை தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பள்ளி வாயிலை பொறுத்த வரைக்கும் மட்டுமல்ல, பொதுவாக இந்த பணியை செய்யக்கூடியவங்க உலகத்திலேயே போற்றப்பட வேண்டியவங்க, புகழப்பட வேண்டியவங்க, மரியாதை செய்யப்பட வேண்டியவங்க. அப்படிப்பட்ட அந்த பள்ளியிலே அதான் சொல்லக்கூடிய முஅத்தின்மார், அதான் பள்ளிக்கு பள்ளி தொழுகைக்காக வேண்டி அழைக்கக்கூடிய முஅத்தின்மார். அந்த அடிப்படையில் இந்த பள்ளி வாயில தஹஜ்ஜுடைய தொழுகைக்கும் மாஷா அல்லாஹ் சுபஹுடைய தொழுகைக்கும் மக்களை வாங்க சொல்லி அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை ஞாபகப்படுத்தக்கூடிய, சுபஹுடைய தொழுகை அதான் சொல்லி மக்களை எழுப்பாட்டக்கூடிய, மக்களை அழைக்கக்கூடியவர் தான் நாங்கள் இப்போ சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாஜி மாஷா அல்லாஹ், இந்த பள்ளியை ஸ்டார்ட் பண்ண நாளிலேருந்து இங்கே இருக்கிறீங்க இல்லையா?
நான் வந்துட்டு மெத்த பள்ளிவாசலில் ஒரு பதினாலு வருடம் கடமை செய்தேன். அதுக்கு பிறகு சிறு பிரச்சனையில் இங்கே வந்து அஞ்சு வருஷமாக ஆகுது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
இப்போ என்ன தஹஜ்ஜத்தும் சுபஹு பாக்கும் சொல்ல சொல்லி என்ன ஏற்பாடு செய்திருக்காங்க.
இங்கே தஹஜ்ஜுடைய தொழுகையும் சுபஹுடைய மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்,
மற்ற டைமுக்கு மற்றவர் இருக்காரு. சுபஹு தஹஜ்ஜத் வார கஷ்டம் தானே அவருக்கு. அதுலேருந்து என்ன இதுக்கு ரெண்டுக்கும் வச்சிருக்கிறாங்க. நான் நைட்டுக்கு ஏழு மணிக்கு வந்து காலையில் ஏழு மணிக்கு.
மாஷா அல்லாஹ், மாஷா அப்போ அஞ்சு வருஷமாக தஹஜ்ஜுக்கும் சுபோவுக்கும் நீங்கள் அதான் சொல்கிறீங்க. மாஷா அல்லாஹ்,
இங்கே அஞ்சு வருஷம், அது பதினாலு வருஷம்.
மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பரக்க ஷிவானா. பொதுவாக பள்ளி வாயில்களில் அதான் சொல்லக்கூடிய முஅத்தின்மாரை வந்து நாங்கள் நிறைய பேர் கணக்கெடுக்கிறது இல்லை. பள்ளியில் தொழுகைக்காக வேண்டி அதான் சொல்லி மக்கள் அழைக்கக்கூடிய முஅத்தின்மார் கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் சாதாரண பணியை செய்யக்கூடியவர்கள் அல்ல. கியாமத்து நாளில் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அவருடைய களத்தை எல்லா மனிதர்களையும் உயர்த்தி ஒட்டகத்துடைய களத்து போல் அந்த அவருடைய களத்து ஆகி எல்லா மனிதரை விடவும் உயர்ந்த நிலைமையில் அவங்க காணப்படுவாங்களாம். அவருடைய தலை உயர்ந்த நிலைமையில் இருக்குமாம். அல்லாஹ்வே கியாமத்து நாளில் அப்படி கண்ணியப்படுத்தியிருக்கும் பொழுது நாங்கள் அந்த முஅத்தின்மார் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை தான் இந்த இடத்துல நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹ் ரஹ்ம சிவானா. ஸோ காத்தான்குடிக்கு வரக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளிக்கும் வந்து பார்ப்பதற்கு மறந்துடாதீங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் ரஹ்ம சிவானாக. தொடர்ந்தும் இலங்கையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்களுக்கு போவோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மக்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, எங்களுடைய சகோதரர்கள் எங்களுடைய நண்பர்கள் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இப்படியான வீடியோகளையும் நாங்கள் தர காத்து கொண்டு இருக்கோம். தொடர்ந்தும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி டிக்டாக்லேயும் எங்களோட சேனலை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்ஸ்டாகிராம்லையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், ஃபேஸ்புக்லையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அல்லாஹ் ரஹ்ம சிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.